Welcome to Surya Academy. ஆங்கன்வாடி பணிக்கு பணம் வாங்குறாங்களா இல்லையான்னு ஒரு வீடியோ போட்டோம், சரிங்களா? அதில் என்னாச்சு, கமெண்ட் பார்க்கும்போது எங்களுக்கு அப்படியே தலை சுற்றிருச்சு. ஒரு மாவட்டம் இல்லை, ரெண்டு மாவட்டம் இல்லை, நிறைய மாவட்டங்களில் காசு வாங்குறாங்கன்னே சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ இந்த வீடியோ எப்படி போகுதுன்னா, குற்றம் நடந்தது என்ன அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு அகாடமி சேனலில் எந்த மாதிரி வீடியோலாம் போட வேண்டியது இருக்குது பாருங்கள். குற்றம் நடந்தது என்ன இல்லை, குற்றம் நடக்கிறது என்ன அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. திருநெல்வேலியில் 7 லட்சம், சேலமில் 5 லட்சம், ஈரோடில் 8, திருப்பூரில் 5 லட்சம், சென்னையில் 4 லட்சம், புதுக்கோட்டையில் 7 லட்சம், விருதுநகரில் 7 லட்சம், இன்னும் நிறைய மாவட்டம் இருக்குது. ஸோ அவங்கவுங்க மாவட்டம் யாராவது விட்டு போனவங்களோ அவங்களும் கமெண்ட்டில் பண்ணுங்கள். இது என்னாச்சு, இத்தனை மாவட்டத்தில் இவ்வளோ காசு வாங்குறாங்களாமாப்பா அந்த அங்கன்வாடி பணிக்கு? இது என்னாச்சுன்னா, இப்போ நோட்டிஃபிகேஷனில் வந்தது 7783 போஸ்ட்டு. இதை ஆவரேஜாக ஒரு 3 லட்சம் கூட வச்சுங்க. அதை பெருக்கி பார்த்தா எத்தனை கோடி வருது? 1 கோடி அப்பு அப்படிங்கிற கதையாக புரியல. நீங்கள் தானே வாங்க. சரி, இந்த பணத்தை யார் தான் கேட்குறா? போஸ்டிங் போடுற அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கேட்குறாங்களா? அரசியலுமே உள்ளே வருது அப்படின்றாங்க, புரியல. அப்போ இவங்களாம் எதனோட தொடர்புடையவர்கள்? யார்கிட்ட தான் காசு போகுது? எப்படி வந்து ஒரு அரசாங்க பணிக்கு எங்கே தான் காசு போய் எப்படி இந்த போஸ்ட் வருது? சரி, இது யார் தான் கொடுக்குறாங்க? இந்த பணத்தை யார் கொடுக்குறா? இப்போ என்னென்னா, ஒரு போஸ்ட்டுக்கு 10 பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அதில் 2 பேர்னால காசு கொடுக்குற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். ஏன்னா 5 லட்சம் 7 லட்சம் அப்படிங்கிற கதை, சரிங்களா? அதில் அந்த 2 பேர்னால காசு கொடுக்குற கெப்பாசிட்டி இருக்கும், அவங்க கொடுத்துட்டு போஸ்ட் வாங்கிட்டு போயிடுறாங்களா? அப்படி தான் இருக்குது சுச்சுவேஷன். அப்போ நீங்கள் காசு இருக்குனீங்கன்னா நீங்கள் காசு கொடுத்துருவீங்களா? அப்போ தப்பு யார் மேலே இருக்குது? கொடுக்குறவங்க மேலே தானே இருக்குது. ஏங்க, 3 கிலோமீட்டருக்குள்ளேயே போஸ்ட் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ 3 கிலோமீட்டருக்குள்ளேயே ஒரு போஸ்ட்னா 10 பேர் அந்த 3 கிலோமீட்டருக்குள்ளே உங்கள் சொந்தக்காரங்க தானே, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக கூட இருப்பாங்கல்ல. இப்போ நீங்கள் காசு இருக்குன்னு கொடுக்குறீங்கன்னா அவங்க என்ன நிலமை ஆகும்? அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? கொடுக்கறது ரொம்ப தப்பு. சரி, அரசாங்கம் என்ன தான் பண்ணுது? இப்படி ஒரு சம்பவம் நடக்குதா அப்படிங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியுமா? ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியாச்சு, அதுக்கு போஸ்ட் எப்படி போகுது கன்ஃபார்ம் பண்ணுறது எல்லாமே அரசாங்கத்தோட வேலை தானே. இதுக்குள்ளே இந்த அமௌண்ட் புழங்குதா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணி இவங்க வந்து ஒரு அரசாங்கம் நமக்கு சொல்லணும் இதில் அமௌண்ட் போகல அப்படின்னு, அதோட வேலை அது. சரி, உரிமை பறிக்கப்படுகிறதா? கண்டிப்பாக. காசில் போஸ்ட் போச்சுன்னா மெரிட் இல்லைன்னா அப்போ அங்கே என்ன உரிமை? அங்கே நான் படித்தேன் படிக்கலை எதுக்குமே வேல்யூவே இல்லை, சர்டிஃபிகேட்டுக்கு வேல்யூவே இல்லை, அமௌண்ட்டுக்கு தான் வேல்யூ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்போ என்னோடய உரிமையே போயிடுச்சுல்ல. ஒரு பேசிக் போஸ்ட்டு இது எங்களால் வந்து மெரிட்டில் வாங்க முடியல, காசு கொடுத்து தான் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்லேயே கும்பிட்றாங்க. அப்புறம் என்ன ஆகுது? அது உரிமை என்னாச்சு? சரி, நேர்முக தேர்வுடைய மதிப்பீட்டு முறை என்ன? ஒரே எக்ஸாம் தான், அது இன்டர்வியூ மட்டும்தான். மதிப்பீட்டு முறை என்ன? அப்ளிகேஷன் கொடுக்கும்போது இல்லைன்னா சொல்லுங்கள், எப்படி சொல்லணும் நீங்கள்? இப்போ எக்ஸாம்பிள் 12th pass கேட்டிருக்கீங்க. 12th 1100 mark வாங்கினவங்க அப்ளை பண்ணுறாங்க ஒரு போஸ்ட்டுக்கு. அதே 12th 1000 mark வாங்கினவங்க இருக்கிறாங்க. அதே 12th 800 mark வாங்கினவங்களும் அப்ளை பண்ணுறாங்க. இன்டர்வியூ மட்டும்தானே. அப்போ என்ன மதிப்பீட்டு முறை இவங்க 3 பேர்த்துக்குள்ளே போகும்? ஒரு போஸ்ட்டுக்கு மார்க் போகுமா, இன்டர்வியூ மார்க் போகுமா? இப்படிங்கிற ஒரு தெளிவு முறையை வந்து டிரான்ஸ்பரன்சியாக நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுக்கணும்ல. சரி, இதுக்கு என்ன தான் தீர்வு? அப்போ வெரி ஃபஸ்ட் நேர்முக தேர்வு மதிப்பீட்டு முறையை அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணணும். செகண்ட், இது நடக்கவே கொடுக்காது, நடக்கவே கூடாது, பணத்தை கொடுக்கவே கூடாது. கொடுக்காதீங்க. 10 பேர்னா 10 பேரில் அப்ளை பண்ணியிருக்கீங்களா? 10 பேர் சிட் டுகெதர். ஒரு போஸ்ட்டுக்கு 10 பேர் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் இருக்கிறீங்களா? நீங்கள்லாம் ரிலேட்டிவ் ஃப்ரெண்டாக தான் இருப்பீங்க. ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்குள்ளே பேசி வச்சுக்கிட்டு அமௌண்ட்டு மாதிரி டிஸ்ட்ரிபியூட்னு கொடுக்காதீங்க. அப்போ மெரிட்டுக்காக ஆப்வியஸ்லி மெரிட்டுக்கு தானே போகணும். தேர்டு, உங்கள்கிட்டே வந்து இப்போ 10 பேரில் உங்களுக்கே யாருக்காவது வந்து ஒரு ஆஃபீஸரோ இல்லை வேலையை நான் தேர்ட் பர்சனோ உங்கள்கிட்ட காசு கேட்டாங்கன்னா டிவிஏசி போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். இதான் கரப்ஷனுக்கு, ஊழலுக்கு எதிராக நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டிய இடம். ஹெல்ப்லைன் இருக்குது. இங்கே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் நேமு யார் பண்ணீங்க அப்படிங்கிறத டிஸ்க்ளோஸ் பண்ணவே மாட்டாங்க. சரிங்களா? நீங்கள் தான் பண்ணீங்கன்னு தெரியவே தெரியாது. ஸோ அப்போ இங்கே நீங்கள் இதை பண்ணலாம். சரி, எங்களோட சேனல் என்ன பண்ண போகுது அப்படின்னா, எங்களோட சேனலும் வந்து இதை பண்ண போகுது. Support to people. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல விசாரித்து எங்களுக்கு தெரிஞ்சவங்கள யார் யார் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்கக்கிட்ட யாராவது இந்த மாதிரி கேட்டாங்கன்னா இதை நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். அப்போ நம்ம என்னத்துக்கு நம்ம இப்போ போராட வேண்டியது காலம் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த போஸ்ட்டுக்கு நான் அமௌண்ட்டு தரணும், எதுக்கு தரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வேணும்ல. ஒரு சில பேர் கமெண்ட்டில் கேட்பீங்க, வீடியோக்காக என்னென்ன சொல்கிறான் பாருங்கள், கம்பி கட்டுற கதையெல்லாம் விட்றாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் ரியலாக இத்தனை ஃபேக்ட் இருக்கும்போது இதை நம்ம கேட்கலன்னா அப்புறம் யார் தான் கேட்குறது? நிறைய சேனல் நானும் பார்த்தேன், நிறைய சேனலில் பார்த்துட்டேன். AnganwadiRecruitment interview எப்படி பண்ணணும், Anganwadi Notification வந்துருச்சு எப்படி அப்ளை பண்ணணும், எங்கே போய் சப்மிட் பண்ணணும், எத்தனை நாள் எத்தனை தேதி லாஸ்ட் டேட்டு, என்னென்ன தப்பு பண்ணுவீங்க, என்ன எலிஜிபிள், இதெல்லாம் டிஸ்கிரைப் பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பட் இது என்னது, அமௌண்ட்டு போகிறது என்னது இது? இதை பற்றி யார் தான் சொல்கிறது? யாராவது ஒருத்தர் எந்திரிக்கணும்ல, யாராவது ஒரு முளைச்சி வரணும்ல, அதுக்கு தான் வருது Surya Academy. என்ன வேணால் நடக்கட்டும், பார்த்துக்கலாம். லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எங்களுக்கு தேவை, ப்ளீஸ் அதை பண்ணிடுங்க.